Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வன உயிரிகள் திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் ஏப்ரலில் விடுவிக்கப்படும், வடக்கு ஆளுநர் உறுதிமொழி. 1985ஆம் ஆண்டுக்கு பின்னர் வன உயிரிகள் திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை ஏப்ரல் மாதத்துக்குள் விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று வடமாகாண ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அண்மையில் வடமாகாணத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுமக்களின் விவசாயத்துக்காக ஒரு தொகுதி காணிகளை விடுவித்திருந்தார். அத்துடன் 1985ஆம் ஆண்டு காணிகள் எவ்வாறான கட்டமைப்பின் கீழ் இருந்தனவோ அந்த கட்டமைப்பை பேணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னரும் கூட 1985ஆம் ஆண்டு காணிகள் இருந்த கட்டமைப்பு தொடர்பில் ஜனாதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே 1985ஆம் ஆண்டுக்கு பின்னர் வன உயிரிகள் திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் ஏப்ரல் மாதத்தில் விடுவிக்கப்படும் என்றும் அதற்கான நடவடிக்கைகள் விரைந்து முன்னெடுக்கப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதியுயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 7 ஆலயங்களில் வழிபட அனுமதி. அதியுயர் பாதுகாப்பு வலயங்களில் காணப்படும் 7 ஆலயங்கள் வழிபாடுகளுக்காக விடுவிக்கப்பட்டுள்ளன என்று வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களில் காணப்படும் 21 வழிபாட்டு தலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 7 ஆலயங்கள் வழிபாடுகளுக்காக விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுவன், வயாவிளான் மற்றும் பலாலி ஆகிய பகுதிகளில் காணப்படும் ஆலயங்களே வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக விடுவிக்கப்பட உள்ளன. சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக எவ்வித வழிபாடுகளையும் கண்டிராத இந்த ஆலயங்களுக்கு மக்களை அழைத்துச் செல்வது தொடர்பில் இராணுவத்தினருடன் கலந்துரையாடப்படும் என்றார். இதன்போது ஆலயங்களுக்கு இவ்வாறு மக்களை அழைத்துச் செல்லும் போது ஊடகவியலாளர்களையும் அழைத்துச் செல்ல வேண்டும். ஊடகவியலாளர்கள் உட்சென்றால்தான் இந்த விடயங்கள் வெளிவரும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சுடன் உரையாடி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்கள் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரகலய போராட்டத்தின் பின்னணியில் மத தலைவர்கள், அமைச்சர் பிரசன்ன குற்றச்சாட்டு. அரகலய போராட்டத்தின் போது பெரமுனவினரால் சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதன் பின்னணியில் மத தலைவர்களும் இருந்தனர் என்று நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரகலய தொடர்பான விசாரணைகள் மெதுவாகவே இடம்பெறுகின்றன. சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதன் பின்னணியில் JVP இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றது. நான் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மத தலைவர்களின் தலையீடு இன்றி விசாரணைகளை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்பதை என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதைப்பொருள் கடத்தலின் பெரும் புள்ளிகளை பிடியுங்கள், ஒருங்கிணைப்பு குழுவில் சுட்டிக்காட்டு. யுக்திய சுற்றிவளைப்புகளின் போது போதைப்பொருள் கடத்தலில் பெரும் புள்ளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யுக்திய சுற்றிவளைப்பின் போது மேற்கொள்ளப்படும் கைது நடவடிக்கைகளில் சிக்குபவர்களில் பெரும்பாலானோர் சிறு குற்ற பின்னணி உள்ளவர்களாகவே இருக்கின்றனர். இவர்களை கைது செய்து புனர்வாழ்வு வழங்குவதன் மூலம் போதைப்பொருள் கலாசாரத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடியாது. ஆதலால் போதைப்பொருள் கடத்தலிலும் வர்த்தகத்திலும் ஈடுபடும் பெரும் புள்ளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் போலீசாருக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து வலியுறுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஜனநாயக ரீதியில் தேர்தல் அரசு உறுதி செய்ய வேண்டும், சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு வலியுறுத்து. அனைத்து தரப்பினரையும் உள்வாங்கி சர்வதேச தராதரங்களுக்கு ஏற்ப ஜனநாயக ரீதியிலான தேர்தல் நடைபெறுவதை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு ஜனநாயக தேர்தலை பாதுகாப்பதையும் மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டு பணியாற்றி வரும் சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இதன்போது தேர்தல் பிரசார செலவினங்களை ஒழுங்குபடுத்தல், வெறுப்புணர்வு பேச்சு மற்றும் போலி தகவல்கள் பரவலை முறியடித்தல், புலம்பெயர் தொழிலாளர்கள் வாக்களிப்பதற்கான உரிமையை உறுதிப்படுத்தல் என்பன குறித்து சுட்டிக்காட்டியிருந்தோம். இது அனைத்து வேட்பாளர்களும் சமமான நிலையிலிருந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்கும். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலப்பகுதியில் நடத்துவதற்கு அவசியமான போதிய வளங்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இலங்கை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்றும் அந்த அமைப்பு மேலும் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஞானசார தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை, முஸ்லிம் மதத்தை இழிவுபடுத்தியதற்காக கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. முஸ்லிம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தது தொடர்பில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் நேற்று குறித்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே முஸ்லிம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கருத்து வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் வீடற்ற மக்களுக்கு 50,000 வீடுகள் அமைக்கப்படும், அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் வீடற்ற மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் வகையில் சுமார் 50,000 வீடுகளை அமைப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சூரிய கலன்களின் மூலம் மின் உற்பத்தியை மேற்கொள்ளும் தனியார் நிறுவனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குறித்த வீடுகள் அமைக்கப்பட உள்ளன. இதன் அடிப்படையில் பயனாளர்களுக்கு சுமார் 45 லட்சம் பெறுமதியான 750 சதுர அடி விஸ்திரமுள்ள கல் வீடுகள் கிடைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பணவீக்கம் வீழ்ச்சி. தேசிய நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் மார்ச் மாதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய கடந்த பிப்ரவரி மாதத்தில் 5.9% இருந்த கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான பணவீக்கம் மார்ச் மாதத்தில் 5% வீழ்ச்சியடைந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், எச்சரிக்கை விடுவிப்பு. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரிசியின் விலையை அதிகரிப்பதற்கு பாரிய நெல் தொழிற்சாலை உரிமையாளர்கள் முயற்சித்து வருவதாக சிறிய மற்றும் நடுத்தர அரிசி தொழிற்சாலை உரிமையாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு உருவாகலாம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். இந்த நிலையில் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ அரிசிக்கு விதிக்கப்பட்டிருந்த 65 ரூபாய் விசேட வர்த்தக வரியும் நேற்று முன்தினம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் 1 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஆரம்பமாகிய உயர் பருவ நெல் அறுவடை தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எனினும் பாரிய நெல் தொழிற்சாலை உரிமையாளர்கள் 90 தொடக்கம் 100 ரூபாய் வரையிலேயே 1 கிலோ நெல்லை கொள்வனவு செய்வதாக சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அரசாங்கம் 1 கிலோ நெல்லுக்கு 135 ரூபாயாக விலை நிர்ணயம் செய்துள்ள போதிலும் விற்பனை செய்வதற்கு கையிருப்பில் நெல் இல்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை அரிசியை பதுக்கி வைத்து எதிர்காலத்தில் நாட்டில் அரிசிக்கு செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்த சதி முயற்சிகள் இடம்பெறுவதாக சிறிய மற்றும் நடுத்தர அரிசி தொழிற்சாலை உரிமையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடன் மறுசீரமைப்பு தோல்வியடைந்தால் நாட்டை நிர்வகிக்க முடியாது, அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவிப்பு. வெளிநாட்டு அரசு முறை கடன் மறுசீரமைப்பு தோல்வியடைந்தால் எந்த அரசாங்கத்தாலும் நாட்டை நிர்வகிக்க முடியாது என்பதை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
கடன் மறுசீரமைப்பு வெற்றி பெற்றால் மாத்திரமே இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி நிர்மாண பணிகளை முன்னெடுக்க முடியும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சியில் இருந்த சகல அரசாங்கங்களும் வெளிநாடுகளில் கடன் பெற்றே அரச நிர்வாகத்தை முன்னெடுத்தன. பெற்றுக்கொண்ட கடன்களை மீள் செலுத்த முடியாது என்று அறிவிக்கப்பட்டவுடன் அபிவிருத்தி பணிகளுக்கு நிதியுதவி வழங்கிய நிறுவனங்கள் கடன் வழங்கலை இடைநிறுத்தின. இதனால் அபிவிருத்தி பணிகளும் ஸ்தம்பிதமடைந்தன. அரச முறை கடன்களை மறுசீரமைப்பதற்கு தீர்மானிக்க பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்தச் செய்ய ரணிலுடன் மோத தயாராகும் மொட்டு. ஜூனில் தேர்தலை நடத்த செய்வதற்காக பாராளுமன்றில் யோசனையை கொண்டு வரவும் கடும் பிரயத்தனம். முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தீவிரமாக முயற்சிக்கின்ற போதும் அதற்கு மாறாக முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்தச் செய்வதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கிய குழு ஒன்று நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி பாராளுமன்றத்தை கலைத்து கூடிய விரைவில் பொதுத் தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதியை வலியுறுத்த அந்த குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்க மறுத்தால் பொதுத் தேர்தலுக்கு செல்வதற்கான யோசனையை பாராளுமன்றத்தில் கொண்டுவர அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி தரப்பினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தான் அவசரப்படவில்லை என்றும் ஜனாதிபதியினால் அமைச்சரவையில் கூறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும் என்பதே ராஜபக்சக்களின் நிலைப்பாடாக இருக்கின்றது. அவ்வாறு தேர்தலை நடத்துவதே கட்சிக்கு சில விடயங்களில் சாதகமான நிலையை ஏற்படுத்தும் என்றும் கூறுகின்றனர். அதன்படி பொதுத் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் கட்சியில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதுடன் பொதுத் தேர்தலை நடத்துவதற்காக ஜனாதிபதிக்கு கட்சியினர் ஊடாக அழுத்தம் கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்தில் பாதுகாப்பற்ற 33 புகையிரத கடவைகள் உள்ளன. பாதுகாப்பு ஒழுங்குகள் குறித்து மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் பேச்சு. யாழ் மாவட்டத்தில் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் உள்ளதாக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போதே பதில் அரசாங்க அதிபர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சாவகச்சேரியில் 14 கடவைகளும், உடுவிலில் 3 கடவைகளும், தெல்லிப்பளையில் 6 கடவைகளும், நல்லூரில் 7 கடவைகளும், யாழ்ப்பாணத்தில் 3 கடவைகளும் காணப்படுகின்றன. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது குறுக்கிட்டு பேசிய அமைச்சர் டக்ளஸ், புகையிரத கடவை இல்லாத இடங்களில் புகையிரத கடவைகள் அமைக்கப்படும் வரை தற்காலிகமான பெல் லைட் அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தும்படி கேட்டுக்கொண்டார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதுகாப்பு வலயத்திற்குள் பொதுமக்கள் ஊடகங்கள் நுழைய தடை, இரும்பு திருடர்களுக்கு சிறப்பு அனுமதியா? நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் ஆளுநரிடம் கேள்வி. யாழ் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் பொதுமக்களும் ஊடகங்கள் நுழைவதற்கு மட்டுமே தடை விதிக்கப்பட்டுள்ளதா? ஆனால் இரும்பு திருடர்கள் இலகுவாக நுழையலாமா என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் வடமாகாண ஆளுநரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது வலிகாமம் வடக்கு காணி விவகாரம் தொடர்பாக பேசப்படுகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 7 ஆலயங்களில் வழிபாடு நடத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்தார். இதன்போது சபையில் எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் பொதுமக்கள் ஆலயங்களுக்கு செல்லும் போது ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்படுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஆளுநர் உயர் பாதுகாப்பு நிலையத்திற்குள் ஊடகங்களை அனுமதிக்கும் நடைமுறை இல்லை எனவும் அதற்கான பொறுப்பு தன்னிடம் இல்லை எனவும் கூறினார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் இருக்கும் சிமெந்து தொழிற்சாலையில் இரும்புகள் மிகவும் சாதாரணமாக களவாடி செல்லப்படுகின்றது. இப்படி இருக்க ஊடகங்களை அனுமதிப்பதில் என்ன பிரச்சனை என கேள்வி எழுப்பினார். வடமாகாண ஆளுநர் எதற்காக ஊடகங்களை அழைத்துச் செல்ல நினைக்கின்றீர்கள் என மறு கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் ஆங்காங்கே மக்களின் காணிகளில் விகாரைகளை கட்டியுள்ளார்கள். அவ்வாறு விகாரைகளை கட்டியிருந்தால் அதனை ஊடகவியலாளர்கள் வெளிப்படுத்துவார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்த வீட்டுக்குள் மோதல், கோட்டா விசுவாசியை தாக்க முயன்ற அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வீட்டில் இடம்பெற்ற ஒன்று கூடலின் போது மோதல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் விசேட கூட்டத்தின் போது ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அங்கு பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆலோசகர் எரந்த கினிக்கும் இடையில் மோதல் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ரணிலின் பிள்ளைகள் போல் செயற்படுவதாக காஞ்சனவை நகைச்சுவையாக எரந்த கினிகே சாடியுள்ளார். இதனால் கோபமடைந்த அமைச்சர் அவரை தாக்க முயன்றதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.